எழுத்தாணியின் Malayakam தாயகமும் நிகழ்வை பார்வையிடும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதற்கண் எழுத்தாணியின் உளமார்ந்த தமிழ் வணக்கம். இன்றைய நிகழ்வில் நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை தலைமை ஆசிரியர் திரு ராசலிங்கம் கோபால் அவர்கள். ஆசிரியரை வரவேற்றுக் கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்லுவோம், வாருங்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம். எழுத்தாணியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வந்தனங்கள்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நலமாக இருக்கிறேன் மேடம்.
நன்றி. நன்றி. முதலில் உங்கள் பாடசாலை பற்றி சற்று சுருக்கமாக குறிப்பிட முடியுமா?
உங்களுடைய பாடசாலை இலங்கையினுடைய ஊவா மாகாணத்தின் பசறை வலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கஷ்ட பிரதேச பாடசாலை. அது பசறை இள 4 தமிழ் வித்தியாலயம் எனும் பெயரில் அமைந்த பாடசாலை. மீதமட்டி நகரிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பாடசாலை அமைந்திருக்கின்றது. தரம் 1 தொடக்கம் 5 வரையான வகுப்புகளை கொண்ட இந்த பாடசாலையில் 23 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். நான் உட்பட இங்கு ஆசிரியர்கள் 6 பேர் இருக்கின்றார்கள். என்னோடு சேர்த்து 7 பேர் இங்கு கடமை புரிகின்றனர்.
23 மாணவர்களை கொண்ட ஒரு பாடசாலையாக உங்கள் ஆரம்ப பாடசாலை உள்ளது. ஆசிரியர், Ezhuthani Canada என்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்படும் இணைய வழி கல்வியினூடாக உங்கள் பாடசாலையிலிருந்தும் சில மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள். இவர்களில், அதாவது இவ்வாறு எழுத்தாணி கனடாவில் கல்வி பயிலும் இந்த குறிப்பிட்ட மாணவர்களில் ஏதாவது குறிப்பிடும்படியான மாறுதல்களை நீங்கள் ஒரு தலைமை ஆசிரியராக அவதானத்தில் கொண்டீர்களா?
ஆம், நான் பாடசாலையினை பொறுப்பேற்று தற்பொழுது 3 மாதங்கள் ஆகின்றன. இந்த 3 மாதங்களாக மாலை நேரத்தில் எழுத்தாணியினுடைய இணையவழி கற்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் அதனை தொடர்ச்சியாக அவதானித்திருக்கின்றேன். இதனூடாக மாணவர்களே ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய நடத்தை மாற்றங்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக நான் ஆசிரியர்களிடம் கூட கேட்டிருந்தேன், உங்களுடைய என்ன மாதிரியான நடத்தை மாற்றங்களை நீங்கள் அவதானிக்கின்றீர்கள், என்ன பயன் இருக்கின்றது இந்த இணையவழி கற்றலினூடாக என்று கேட்டபோது நிறைய விடயங்களை அவர்கள் கூறியிருந்தார்கள், மனமாற கூறியிருந்தார்கள். தொடர்ச்சியாக இந்த வேலை திட்டம் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு கூறியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் மாலை நேரத்தில் இந்த மாணவர்களுக்கு ஒரு மேலதிக வகுப்பாக இந்த வகுப்பு இருக்கின்றது. இங்குள்ள மாணவர்கள் அதி கஷ்டத்தினை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள், அவர்களால் ஒரு தனியார் வகுப்பிற்கோ அல்லது மேலதிக வகுப்பிற்கோ செல்ல முடியாத நிலை. எனவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மாலை நேரங்களில் இவ்வாறான ஒரு இணையவழி கற்பித்தலானது இவர்களுக்கு ஒரு பெரும் பயன் தருகின்றது. இந்த மாணவர்களை குறிப்பிட்ட நான் நினைக்கின்றேன் தரம் 4, 5, 2 வகுப்பிலும் சேர்ந்து கிட்டத்தட்ட 9 மாணவர்கள் இந்த இணையவழி கற்றலில் ஈடுபடுகின்றார்கள். இந்த 9 மாணவர்கள்
அதாவது உங்கள் பாடசாலையில் கல்வி கற்கும் 23 மாணவர்களில் 9 மாணவர்கள் எழுத்தாணி கனடாவின் இணையவழி கல்வியில் கல்வி பயில்கிறார்கள். அவ்வாறுதானே?
அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான ஒரு நடத்தை என்னவென்றால், எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் அவர்கள் நேரத்திற்கு செய்து முடிப்பார்கள். இந்த நேரத்தினை அவர்கள் நேர முகாமைத்துவத்தினை நான் பெரிதும் அவர்களிடம் அவதானிக்கின்றேன். இதற்கு காரணம் எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால், எழுத்தாணியில் இதனை கற்றுத்தருகின்றார்கள். நேரத்திற்கு இந்த வகுப்பிலே நீங்கள் ஜாயின் செய்ய வேண்டும், நேரத்திற்கு நீங்கள் இருக்க வேண்டும், நேரத்திற்கு வெளியில் செல்ல வேண்டும், வகுப்பறையில் இருக்கும் பொழுது எவ்வாறான நடத்தை காணப்பட வேண்டும் என்றெல்லாம் எழுத்தாணியிலே சொல்லிக் கொள்வதை அவர்கள் வகுப்பிலும் கடைபிடிக்கின்றார்கள். நேர முகாமைத்துவம், அது மட்டுமல்லாமல் வகுப்பறையிலே ஆசிரியர்கள் கற்பிக்கும் பொழுது அதனை கேட்டு கிரகிக்கின்ற அந்த தன்மை, அவர்களை அவதானிப்பது, அனாவசியமான செயற்பாடுகளில் குறும்புகளில் ஈடுபடாமல் இருப்பதற்கு அந்த அடிப்படையில் அவர்களிடம் அந்த நடத்தை மாற்றம் நிறைவான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல்
நிச்சயமாக ஆசிரியர், நீங்கள் குறிப்பிடுவது போல எழுத்தாணி கனடா அறம் சார்ந்த கல்வியைத்தான் மாணவர்களுக்கு முன்னெடுக்கணும் என்று நினைப்பதால் அவர்கள் அந்த நேர கட்டுப்பாடு நீங்கள் சொன்ன மாதிரி ஆசிரியர் வரும்போது மாணவர்கள் வந்திருக்க வேண்டும், ஆசிரியர் பாடம் கற்பிக்கும் போது மாணவர்கள் அதை அவதானிக்க வேண்டும் என்ற பல பண்பாட்டு விழுமியங்களையும் இந்த மாணவர்களுக்கு கற்றுத் தேர்ந்தால்தான் சரியான ஒரு நிலைப்பாடை கொண்டு வர முடியும் என்ற காரணத்தினால் தான் எழுத்தாணி கனடா அந்த அளவு தூரம் அவர்களை வளர்த்தெடுக்க விரும்புகின்றது. மேலும் குறிப்பிடுங்கள்.
உண்மையில் நல்ல விடயம் மேடம். இந்த வகையில் நான் நினைக்கின்ற இந்த வளரும் பயிர்களை முளையிலேயே சரி செய்கின்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இதனை இவர்கள் வகுப்பறையிலும் கூட இந்த 9 பேரும் கடைபிடிக்கின்றார்கள். உண்மையிலே ஆசிரியர்கள் வருவதற்கு முன்னதாக பாடசாலைக்கு கூட நேரத்தோடு வருகின்றார்கள். அவர்களிடம் கொடுக்கின்ற எல்லா வேலைகளையும் நேரத்துக்கு செய்கின்றார்கள். அந்த நேரத்துக்கு அவர்கள் நேர முகாமைத்துவம் தான் அதிக பெரிய ஒரு மாற்றமாக நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அது இல்லாமல் எங்கள் ஆசிரியர்களிடம் கேட்டிருந்தது போது கூட அவர்களும் கூறியிருந்தார்கள், அவர்களிடம் நிறைய மாற்றங்கள் இருக்கின்றது. அவர்கள் பதில் சொல்லும் முறை, வகுப்பறையில் ஆசிரியர்களிடையே விழிக்கின்ற, ஆசிரியர்கள் கேட்கின்ற வினாக்களுக்கு பதிலளிக்கின்ற முறையிலெல்லாம் மாற்றங்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் கூட எழுத்தாணியில் வெறுமனே பாடத்திட்டங்களை, பாட விதானத்தை மட்டும் கற்றுக் கொடுக்காமல் ஒரு கற்பித்தலின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கற்பித்திருக்கின்றார்கள். அதனை அவதானிக்க முடிவதாக ஆசிரியர்களும் கூறியிருந்தார்கள். என்னாலும் மாணவருடைய நடத்தைகள் அவதானிக்க முடிகின்றது.
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது ஆசிரியர். இப்படிப்பட்ட மாறுதல்கள் சமூகத்துக்கு தேவை என்பதுதான் எழுத்தாணியின் நோக்கமாக உள்ளது. அடுத்ததாக உங்கள் பாடசாலையின் சுற்றுப்புறத்தில் பாடசாலைகளுக்கு செல்லாத மாணவர்கள் இருக்கிறார்களா? அவ்வாறு அப்படியான மாணவர்கள் பாடசாலைக்கு செல்லாத மாணவர்கள் இருந்தால் அதற்கான காரணங்கள் ஏதாவது உள்ளதா?
ஆம் மேடம், என்னுடைய அவதானத்தின்படி மாணவர்கள் இருக்கின்றார்கள். இங்கிருந்து செல்கின்ற ஆண்டு தரம் 6க்கு செல்கின்ற மாணவர்கள் 6இன் பின்னரான வகுப்புகளிலே இடைவிலகலை செய்து கொள்கின்றார்கள். காரணம், இங்கிருந்து தரம் 1 தொடக்கம் 5 கற்று முடிந்ததன் பின்பு தரம் 6 தொடக்கம் இடைநிலை கல்வியை கற்பதற்காக அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலைக்கு செல்கின்றார்கள். இங்கிருந்து அங்கு செல்வதற்கு 5 கிலோமீட்டர் நடந்துதான் செல்ல வேண்டும். வேற எந்த ஒரு போக்குவரத்தும் இல்லை. ஆசிரியர்கள் வருவதாக இருந்தால் முச்சக்கர வண்டியில் வருவார்கள். இந்த மாணவர்கள் இந்த முச்சக்கர வண்டியினை பயன்படுத்தும் அளவு பொருளாதார வசதி அவர்களிடம் இல்லை. நடந்துதான் செல்ல வேண்டும், நடந்துதான் வர வேண்டும். இது ஒரு மலையில் அமைந்திருக்கின்ற பாடசாலை. மேமலை தான் என்னுடைய ஊர். மலையில் மிக உச்சியில் இருக்கின்றது. இங்கிருந்து 5 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும், மறுபடியும் நடந்து வர வேண்டும் என்பது மாணவர்களுக்கு பெரிய ஒரு உடல் ரீதியான ஒரு அசதியினை அனுபவிக்கிறார்கள். இதனால் இந்த இடைநிலை கல்வியை நிறைய மாணவர்கள் இடைவிலகலை நான் பார்த்திருக்கின்றேன். அண்மையில் கூட இந்த பாடசாலை அண்மையில் இருக்கக்கூடிய வீடுகளில் கூட இவ்வாறான மாணவர்கள் பாடசாலைக்கு செல்லாத மாணவர்கள் இருக்கின்றார்கள். முக்கியமான காரணம் போக்குவரத்து. ஒரு அவசரமாக நாங்கள் கூட ஏதாவது எங்களுடைய மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு அசௌகரியம் நடந்தால், விபத்து நடந்தால் வைத்தியசாலைக்கு எடுத்து செல்வது மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான். அநேகமாக முடிந்தால் என்னுடைய மோட்டார் சைக்கிளில் தான் கொண்டு செல்ல வேண்டும். அதை தவிர வேற ஒரு வாகனம் இல்லை. அதிலும் மோட்டார் சைக்கிள் வைத்து தான் கொண்டு அந்த நிலை தயார் நிலையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். இதுவரை அப்படி ஒன்று நடந்ததில்லை. அந்த அளவு ஒரு போக்குவரத்து பிரச்சனை மிக்க ஒரு கிராமம் தான்.
அதாவது மலை உச்சி ஒன்றில் இருக்கும் பாடசாலை, இந்த பாடசாலையை சுற்றியுள்ள மக்களுக்கான அந்த ஆரம்ப கல்வியை தவிர்த்து அதற்கு மேலும் மேற்கொண்டு படிக்க முடியாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் போக்குவரத்து. அதே போல அந்த சுற்று வட்டாரத்தில் எந்த வைத்தியசாலைகளோ வைத்திய உதவியோ இல்லை. அப்ப இது சார்ந்து நீங்கள் உங்கள அரசாங்கத்திடம் ஏதாவது கோரிக்கைகள் வைத்தீர்களா போக்குவரத்தை சரிப்படுத்த சொல்லி?
அது அவ்வாறாக நிறைய நான் கூட வந்ததன் பின்பு இவ்வாறான கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் கூட இங்கிருக்கக்கூடிய மக்களுடைய தொகை குறைவு இந்த கிராமத்தில். அதனால் இவர்களுக்காக இந்த 5 கிலோமீட்டர் தூரம் அந்த ஒரு பொருளாதார செலவினை செய்வதற்கு அரசியல்வாதிகள் பின்வாங்குகின்றார்கள் என்றுதான் நான் பார்க்கின்றேன்.
அதுதான் காரணமாக இருக்க வேண்டும். ஆனால் அதில் ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம்
ஆனாலும் அவர்களும் மக்கள் தானே, அவர்களும் அங்கு குடியிருக்கும் மக்கள் தானே, அந்த நாட்டு பிரஜைகள் தானே.
இதுதான் மேடம்.
நிச்சயமாக.
கிட்டத்தட்ட பல்வேறு தசாப்தங்களாக இன்றல்ல நேற்றல்ல இந்த கிராமம் உருவான காலத்திலிருந்து இதே பாதையை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை நான் குறிப்பிட்டு கூற வேண்டும். அது இல்லாமல் இன்னொரு விடயம், அண்மை காலத்தில் உயர்தரம் கற்ற ஒரு இருவரை மட்டும்தான் இந்த கிராமத்தில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுக்கு முன்ன காலப்பகுதியில் உயர்தரம் செல்லவோ இடைநிலை செல்லவோ இந்த கிராமத்திலிருந்து எந்த மாணவர்களும் விருப்பம் கொள்ளவில்லை. காரணம் இந்த போக்குவரத்து பிரச்சனை தான். இங்கிருந்து பிரதான வீதிக்கு செல்வதற்கு 5 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். வீதியிலிருந்து அவர்கள் வேறொரு பாடசாலைக்கு, உயர்தர பாடசாலைக்கு செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு பொருளாதார பின்புலம் அவர்களிடம் இருக்க வேண்டும். இவர்கள் தேயிலை தோட்டத்தை எல்லா மாணவர்களுடைய பெற்றோர்களும் தேயிலை தோட்ட தொழிலாளிகளாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த பாடசாலையை பொறுத்தவரை இங்கு இருக்கின்றவர்களும் அப்படித்தான்.
அதாவது உங்கள் அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக இருப்பதனால் அவர்கள் தொழிலை விட்டும் போக முடியாத ஒரு சூழலில் இருக்கின்றது. வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை அதுகள் இருப்பதாக கருதுகின்றேன். இந்த மாணவர்களின் முகவரி இன்றும் தேயிலை தோட்ட முதலாளியின் முகவரிகள் தான் பயன்படுத்தப்படுகிறதா?
ஆம் மேடம், நான் நினைக்கின்றேன் இந்த ஊரினுடைய முகவரி எல்ல டிவிஷன், மேமல குரு, மீதுமிட்டி பசர். அதாவது இந்த எல்ல டிவிஷன் என்பது பிரிவு. இந்த தோட்டத்தில் இதுவும் ஒரு எஸ்டேட் பிரிவு, அதுதான் முகவரி. எல்ல டிவிஷன் எல்ல பிரிவு, மேமலை அடுத்தது மீதமிற்றிய குரூப். குழுக்கள் வைத்திருக்கிறார்கள், கிராமங்களை எல்லாம் சேர்த்து ஒரு குழுவாக வைத்திருக்கிறார்கள். அதுக்கு குரூப் என்று ஒரு அடையாளம் இருக்கிறார்கள். அதனை தான் நாங்கள் தபால் முகவரியிலும் எழுத வேண்டும். மீதமிற்றிய குரூப், பக்சர் குரூப் என்று, டெமேரியா குரூப் என்று எழுத வேண்டும். இது பக்சர் குரூப்பில் இருக்கின்ற ஒரு மேமலை குரூப். பெரும்பாலும் பார்க்கும் பொழுது நீங்கள் கூறுவதை போல அந்த தோட்ட நிர்வாகத்தின் கீழ் இருக்கின்ற ஒரு கிராமம் தான் இது. அந்த முகவரியை தான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த முகவரி.
அதாவது உங்கள் மாணவர் ஒருவருக்கு தபால் அனுப்பப்பட்டால் அந்த முதலாளியின் கைகளில் சென்றுதான் இவர்களுக்கு கிடைக்குமா, அல்லது இவர்களை நேரடியாக வந்தடையுமா?
வந்தடையாது. இல்லை மேடம், முதலாளி என்பதில்லை. இங்கு நாங்கள் கூறுவோம் தோட்ட முகாமையாளர். இந்த தோட்ட முகாமை காரியாலயத்திற்கு வந்து அங்கிருந்து தோட்ட அதிகாரிக்கு வந்து அவர்களூடாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய வெளிக்கள உத்தியோகத்தரிடம் வந்து அதன் பிறகு எங்களுக்கு வந்து சேரும். பாடசாலையை பொறுத்தவரை அது அல்ல. பாடசாலையை பொறுத்தவரை நேரடியாக எங்களுக்கு வலய கல்வி காரியாலயத்திலிருந்து வரும், எங்களுடைய பெயருக்கு வரும். ஏனைய கிராமத்தில் உள்ளவர்களுடைய கடிதங்கள் எல்லாம் இந்த முறையில் தான் வரும்.
நீங்கள் ஆசிரியர்கள் உங்களுடன் சேர்ந்து 7 பேர் அங்கு பணியாற்றுவதாக குறிப்பிட்டீர்கள். அந்த ஆசிரியர்கள் அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்களா அல்லது வெளியிலிருந்து வருகிறவர்களா?
கிராமத்தை சேர்ந்தவர்கள் ஒருவரும் இல்லை. மீதமெட்டி நகரத்தில் இருக்கின்ற ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். அதை தாண்டி வேறு வேறு பிரதேசங்களில், தூர பிரதேசங்களில் இருக்கின்ற ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் அனுபவிக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனை இந்த போக்குவரத்து பிரச்சனை தான். காலையில் மீதுமெட்டி நகரத்திற்கு வந்து ஒரு முச்சக்கர வண்டிக்காக அவர்கள் காத்திருக்க வேண்டும். அனைத்து ஆசிரியர்களும் வந்த பிறகு அவர்கள் காசினை சேர்த்து அந்த முச்சக்கர வண்டிக்கு கொடுத்து அதன் பிறகுதான் வர வேண்டும். தனி ஒரு ஆசிரியர் நினைத்த மாத்திரத்தில் வந்துவிட முடியாது இந்த பாடசாலை. அதே போல பாடசாலை முடிவடைந்து செல்லும் பொழுதும் பாடசாலை 1:30 மணிக்கு முடிவடைந்தாலும் இவர்கள் 2 மணி 3 மணி வரை காத்திருக்க வேண்டும் பாடசாலையில். பாடசாலை பக்கத்தில் இந்த அருகிலே ஒரு முச்சக்கர வண்டி வரும் பொழுது அவர்களிடம் கதைத்து அவர்களிடம் காசு சேர்த்து கொடுத்து மறுபடியும் மீதமுடைய பிரதான வீதிக்கு சென்றடைய வேண்டும். இதுதான் தினமும் நடக்கின்ற.
மிகப்பெரிய ஒரு சவாலை எதிர்கொள்கிறீர்கள் என்றுதான் குறிப்பிட வேண்டும். இறுதி கருத்தாக நீங்கள் எதையாவது கூற விரும்புகிறீர்களா?
ஆம் மேடம். இந்த பாடசாலையை பொறுத்தவரை எல்லா மாணவர்களும் சகல வசதிகளோடும் அடுத்த பரம்பரை அல்பா பரம்பரை கல்வியாக கற்றுக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய மாணவர்கள் நவீன வசதிகள் எதுவும் இல்லாமல், குறிப்பாக மின்சாரம் கூட இல்லாமல் எங்களுடைய பாடசாலையில் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 2 சோலார் பவர் கருவிகளை எங்களுடைய மாணவர்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். மின்சாரம் கூட இல்லாமல் வருமான பிரச்சனையோடு, குறிப்பாக கூறப்போனால் இது 5ஆம் மாதம் ஆகின்றது. இதுவரை ஒரு மாணவரிடம் கூட வருடாந்த பாடசாலை அபிவிருத்தி சங்க நிதி பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. 600 ரூபாய் தர வேண்டும் ஒவ்வொரு மாணவரும், ஒரு மாணவர் கூட இதுவரை தரவில்லை. அந்த அளவு வருமான பிரச்சனையோடு இருக்கின்ற ஒரு கிராமம்தான் இந்த கிராமம். பாடசாலையில் வழங்குகின்ற காலை உணவினை நம்பியும் மதிய நேர உணவினை நம்பியும் இங்குள்ள 23 மாணவர்களும் வருகின்றார்கள். பெற்றோர்களும் இதனை ஒத்துக்கொள்வார்கள், அவர்களும் அதனை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த அளவு ஒரு வறிய கிராமம் இந்த கிராமம். எனவே இந்த மாணவர்களுக்கும், இந்த மாணவர்கள் எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை. இந்த கிராமத்தில் பிறந்தது ஒன்று மட்டும்தான் இவர்கள் செய்த பாவம். எனவே இந்த மாணவர்களுக்கும் வேறு பாடசாலைகளைப் போல, நகர்ப்புற பாடசாலைகளைப் போல எல்லா வசதிகளும் கிடைக்க வேண்டும். அந்த வசதிகளை கிடைப்பதற்கு எங்களுக்கு ஏதேனும் உதவிகள் கிடைத்தால் பெரும் பெரும் நன்மையாக சந்தோஷமாக அமையும். அதுபோல நானும் வந்து 3 மாதங்கள் ஆகின்றன. இனி எனது தொடர்ச்சியான காலப்பகுதி முழுவதும் இந்த பாடசாலையை ஒரு நகர்ப்புற பாடசாலைக்கு ஈடான ஒரு பாடசாலையாக மாற்றி காட்ட வேண்டும் என்றுதான் என்னுடைய தினமும் என்னுடைய செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நான் வந்து சில விடயங்களை நகர்ப்புற பாடசாலைக்கு ஈடாக மாற்றியமைத்து விட்டேன். குறிப்பாக பேண்டு வாத்தியம் ஒன்றினை ஆரம்பிக்கின்றோம். நாங்கள் அனைவரும் சேர்ந்து, எங்களுடைய காவல் உத்தியோகத்தர்கள் அனைவரும் சேர்ந்து, ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து நிதியினை வழங்கி இவ்வாறாக நிறைய விடயங்களை நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். எனக்கு எழுத்தாணி கைகோர்க்க வேண்டும். குறிப்பாக இன்னொரு விடயத்தினையும் கூற வேண்டும். 30 வருட காலங்களாக எங்களுடைய பாடசாலையிலே ஒரு புலமை பரிசில் மாணவனை சித்தி அடைய செய்ய முடியாத நிலை இருக்கின்றது. இதற்கு அவர்களுடைய மந்த பூசனை, பொருளாதார பிரச்சனை கூட கல்வியை பாதிக்கின்ற ஒரு வினாத்தாளினை பெற முடியாத நிலை, இவ்வாறாக பாரிய பிரச்சனைகள் மத்தியில் தான் இந்த 30 வருட காலம் எங்களுடைய காலம் கடந்திருக்கின்றது. இந்த வருடம் எவ்வாறாயினும் எங்களுடைய பாடசாலையில் ஒருவரேனும் இந்த 5ஆம் தர புலமை பரிசில் சித்தியடைய செய்ய வேண்டும் என்ற திட சங்கல்பம் பூண்டு அனைத்து ஆசிரியர்களும் நானும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு எழுத்தாணி இணையவழி கல்வியானது 100% பங்களிப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த பங்களிப்பு எங்களுக்கு தேவை. இவருட மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சையினை எழுதும் வரை அவர்களோடு நின்று அவர்களில் எவரேனும் ஒருவரையேனும் சித்தியடை செய்வதற்கு எழுத்தாணி எங்களோடு இணைந்திருங்கள் என்று கோரிக்கையினை முன்வைக்கின்றேன். அதே போல எங்களுடைய பாடசாலையின் தரம் 4 கற்பிக்கின்ற ஆசிரியரும் கூட நீங்கள் ஒரு சில வார்த்தைகளை கேட்கலாம்.
அதற்கு என்ன பரவாயில்லை.
வணக்கம் மேடம்.
ஆசிரியர், நீங்கள் தரம் 4க்கு கல்வி கற்கும் ஆசிரியராக குறிப்பிட்டிருந்தார் உங்கள் தலைமை ஆசிரியர். உங்கள் மாணவர்களில் பலர் 5 பிள்ளைகளுக்கு மேல் கற்கிறார்கள் எழுத்தாணி கனடாவின் இணையவழி கல்வியில். அவர்கள் சார்ந்து நீங்கள் என்ன கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறீர்கள்?
அவர்கள் முன்பு பதிலளிப்பது போல இல்லை. இப்பொழுது வந்து அவர்கள் நேர்த்தியான முறையில அவங்க சரியா கேள்வியை கிரகித்து பதில் சொல்றதுக்கான ஒரு மாற்றத்தை அவர்கள் நான் காணக்கூடியதாக இருக்கிறது.
ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் அவர்களிடமிருந்து அவதானிக்கிறீர்கள். வேறு என்ன குறிப்பாக ஏதாவது குறிப்பிட முடியுமா? அவர்களது உங்கள் தலைமை ஆசிரியர் குறிப்பிட்டார், நேர முகாமையை கையாளுகிறார்கள், கேள்விகளுக்கு சரியான முறையில் பதிலளிக்கிறார்கள், இந்த மாதிரி சில கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் அதை அவதானித்திருக்கிறீர்களா?
ஓ மேடம், நான் அவதானித்து அந்த என்னுடைய தலைமை ஆசிரியரிடம் நான் கூறியிருக்கிறேன்.
மிகவும் நன்றி, மிகவும் சிறப்பு சிறப்பு. உங்கள் பிள்ளைகள் ஒரு நல்ல கல்விமான்களாகவும் நல்ல மனிதர்களாகவும் வர வேண்டும் என்ற வாழ்த்துக்களுடன் நன்றி கூறுகின்றோம். நன்றி.
நன்றி.
எழுத்தாணி நேயர்களுக்காக உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்காக எழுத்தாணியின் சார்பில் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி மேடம்.
நேயர்களே, இத்துடன் Malayakam தாயகமும் என்ற இந்த தொடரை முடித்துக் கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நேர்காணலில் சந்திக்கும் வரை தலைமை ஆசிரியர் திரு ராசலிங்கம் கோபால் அவர்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நளினி முத்துலிங்கம். நன்றி.